அனைவருக்கும் வணக்கம். சின்ன சின்ன பூக்கள் தமிழ் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன செய்தி தாங்க உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். கேளுங்க கேளுங்க, கேட்டுகிட்டே இருங்க. அமெரிக்காவில் 12 ஆண்டுகள் திறமையாக வேலை செய்தாராம் ஒரு இராணுவ தளபதி. ரொம்ப அருமையானவர், திறமையானவர். தன்னுடைய படை வீரர்களுக்கெல்லாம் திறமையாக பயிற்சி கொடுத்து ஒவ்வொரு படை வீரரையும் திறமைசாலியாக உருவாக்கி கொண்டிருக்கிறாராம் அவர். அப்படி இருக்கும்போது அந்த படை வீரர்களெல்லாம் முன்னேறி செல்லக்கூடிய வழியில் ஒரு பெரிய இரும்பு தூண் ஒன்று இருக்கிறது. அவர்கள் முன்னேறி செல்வதற்கு அது தடையாக இருக்குது. அதனால் அந்த இரும்பு தூணை அப்புறப்படுத்த சொல்லி இராணுவத்திலிருந்து செய்தி வருகிறது. படை வீரர்களெல்லாம் சேர்ந்து அந்த இரும்பு தூணை அகற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த படை வீரர்களின் குழு தலைவன் இன்னும் கொஞ்சம் தூக்குங்க, இன்னும் கொஞ்சம் தூக்குங்க என்று உற்சாகப்படுத்தி கொண்டு இருக்கிறான். இப்படி இருக்கக்கூடிய இந்த நிலையில் அந்த வழியில் ஒரு குதிரையில் ஒரு வீரர் வராரு. அவர் வந்து இவங்களெல்லாம் இவ்வளோ தூரம் உற்சாகப்படுத்துறீங்களே, நீங்களும் ஒரு கை போட்டாக்க இன்னும் கொஞ்சம் எளிமையாக இவங்க தூக்கி வச்சிருவாங்கல்லன்னு சொல்கிறார். அதற்கு அந்த குழு தலைவன் என்ன சொன்னான் தெரியுங்களா? நான் வேலை வாங்குவதற்காக நியமிக்கப்பட்டவன், வேலை செய்வதற்காக அல்ல அப்படின்னு சொல்கிறார். ஓ அப்படிங்களா, சரி சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த குதிரை வீரன் தான் தலையில இருந்த தொப்பை கழட்டி கீழே வச்சுட்டு குதிரையிலேருந்து இறங்கிட்டார். இறங்கி வந்து படை வீரர்களுக்கு உதவியாக தானும் தோள் கொடுத்து அவர்களோடு சேர்ந்து முயற்சி செய்து உற்சாகப்படுத்தி அந்த இரும்பு தூணை அகற்றி அப்புறப்படுத்தி வச்சிடுறாங்க. அதில் வெற்றி அடைஞ்சிடுறாங்க. உடனே தோள் கொடுத்து உதவிய அந்த குதிரை வீரனுக்கு நன்றி சொல்லுகிறான் குழு தலைவன். உடனே இந்த குதிரை வீரன் என்ன சொன்னார் தெரியுங்களா? நன்றி எதிர்பார்த்து நான் இந்த வேலையை செய்யவில்லை, என்னுடைய கடமையை தான் செய்தேன் அப்படின்னு சொல்றார். அப்படி சொன்னதோடு இல்லாமல் செய்யும் தொழிலே தெய்வம். எந்த தொழிலாக இருந்தாலும் நன்மை புரிஞ்ச தொழிலாக இருக்கணும். அதை செய்வதை நான் அவமானமாக கருதுவதே இல்லை. உடலை வருத்தி உழைக்க வேண்டும். உடலை வருத்தி உழைத்தால்தான் உன்னத நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்றார். அப்புறம் சரி, இது போன்ற இக்கட்டான சூழ்நிலை வரும்பொழுது உங்களுடைய இராணுவ தளபதிக்கு தகவல் அனுப்புங்கள், செய்தி அனுப்புங்கள், நான் ஓடி வருகிறேன் என்று சொல்லுகிறார். அப்பதான் ஐயோ நம்மளுடைய இராணுவ தளபதி இவரா அப்படின்னு சொல்லி ரொம்ப வெட்கி தலைகுனிந்து நின்றானாம் அந்த குழு தலைவன். ஆக கடமையை தான் செய்தேன் அப்படின்னு சொன்ன அந்த குதிரை வீரர் யாருங்க? உடலை வருத்தி உழைத்தால் தான் உன்னத நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொன்ன அந்த இராணுவ தளபதி யாருங்க? அமெரிக்காவில் 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடக்கும். அதில் எந்த விதமான எதிர்ப்பும் இன்றி அனைத்து ஓட்டுகளையும், அதாவது 100 விழுக்காடு ஓட்டுகளையும் பெற்று 1789ஆம் ஆண்டு அமெரிக்காவின் முதல் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஜார்ஜ் வாஷிங்டன். அவர் தாங்க இந்த இராணுவ தளபதி. புரியுதுங்களா? உடலை வருத்தி உழைத்தால்தான் உன்னத நிலையை அடைய முடியும்னு சொன்னவர் ஜார்ஜ் வாஷிங்டன் அவர் தாங்க. உடலை வருத்தி உழைத்தாரு, உன்னத நிலையை அடைந்தார். ஆக உடலை வருத்தி நாமும் உழைப்போம், உன்னத நிலையை அடைவோம். உழைப்பை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.